சசர குப்பையே தள்ளுங்கடி, தனி வேதா பொத்தலே மூடுங்கடி. சூட்சமம் பத்தல்லோ ஆள வேணும், மஞ்சு சொல்லை அறிந்தலோ காண வேணும். காணாது கிட்டாதே எட்டாதே அஞ்சல் காரியம் இல்லை என்றே நினைத்தால், காணாது காணலாம் அஞ்செழுத்து அதில் காரியம் உண்டோ தியானம் செய்தால். அஞ்செழுத்தாம் பின்னும் எட்டு எழுத்தாம் அது ஐம்பத்தோர் அச்சரம் தானாச்சு. நெஞ்செழுத்தாலே நினையாமல் இந்த நீசந்தேரியுமோ வாழை பெண்ணே. ஏக்குது ஏக்குது அஞ்சு எழுத்து அதை எட்டி பீடித்து கொள் இரண்டு எழுத்தை நோக்கிக் கொள்வாசியே மேலாக வாசி நிலையே பரடி வாழை பெண்ணே. வாசிப்பாழக்கம் மாறிய வேணும், மூன்று மண்டல வீடுகள் கட்ட வேணும். நாஞ்சி வழி கொண்டு யோகமும் ஞானமும் நாட்டத்தை பாரடி வாழை பெண்ணே. என்ன தங்கமா இருக்குது கருத்துகள் அத்தனை இருக்குது. சிதம்பர சக்கரம் தானறிவார் இந்த சீமையில் உள்ள வேறியவர்கள். சிதம்பர சக்கரம் என்றால் அதற்குள் தெய்வத்தை எல்லோ அறிய வேணும். இது நான் வணங்குறது வெட்டாத சக்கரம், பேசாத மந்திரம், வேறொரு கிட்டாத புஷ்பம், இறையாத தீர்த்தம், இனி கட்டி முடியாத லிங்கம், கல்லாத உள்ளம் கருதாத நெஞ்சம், முட்டாத பூசை என்று மொழிந்தார் என் குருநாதன். அதை வணங்கிட்டு இருக்கிறவே.
குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். அனைவருக்கும் நமஸ்காரங்க. ஆழ சமுத்திரத்தில் வாழும் அந்த சிப்பியும் கார்பொழியும் காலம் கண்டதும் மெல்லவே வாய் திறந்து கொண்டதுவும் வாய்மூடி சென்றதுவும் மாறி முத்து ஆன தன்மை மாந்தரினம் காணாரம்மா. சிரித்து மெல்லப் பொருள் பறிப்பாள், சின்ன குழந்தையைப் போலிருப்பாள், கழுத்தறுக்கவும் காத்திருப்பாள், காட்டிக் கொடுக்கவும் முன்னிருப்பாள், ஊட்டி வளர்க்கவும் காத்திருப்பாள், உண்டு சுவைக்கவும் அமுதளிப்பாள், பார்த்து புரிந்திட நூலளிப்பாள், பாதம் பணிந்திட கதியளிப்பாள், சேர்ந்து இருக்கவும் இடம் கொடுப்பாள், சீ என்று தள்ளவும் காத்திருப்பாள், மாற்றிப் பிறக்கவும் மருந்தளிப்பாள். இந்த மார்க்கத்தை கேளுங்கள் மானிடரே. சாட்சி சொல்லவும் காத்திருப்பாள், தண்டனை விதிக்கவும் முன்னிருப்பாள், விடுதலை பண்ணவும் கூட இருப்பாள். இந்த விவரம் அறிந்தீரா மானிடரே? அகம் புறம் இரண்டிலும் ஆறிலும் நான்கிலும் அகஜோதி வடிவானவள் என்று உன்னையே சொல்லி அழைக்கிறார் அம்மா. அங்கங்கள் ஆறெனவும் அருந்ததி நீரெனவும் பாடி பல மறைகள் உன்னையே கூடி முழங்குதம்மா தாயே. கங்கை என்றும் வேணி என்றும் காரொளி மேனி என்றும் பேணிப் பெரியவர்கள் உன்னையே நித்தம் பேர்கொண்டு அழைப்பார் அம்மா. கூறும் நான்கு வேதமும் குறிப்பு அறி ஆறிலே பாரும் நீரும் பத்தினுள்ளே படர்ந்து நின்றது உம்முள்ளே காரும் நீரும் போலவே கலந்து நின்று உன்னை எம்முள்ளே கண்டு கடைத்தேறினேன் அம்மா. அனைவருக்கும் நமஸ்காரங்க.